Hello friends, welcome to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் அவலும் தேங்காயும் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஈஸி அண்டு டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபியும் கூடங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த ரெசிபி எப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேங்க. நீங்கள் சிவப்பு அவல் கூட பயன்படுத்திக்கலாம். லேஸ் அவல், கெட்டி அவல் எதுனாலும் எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் லேஸ் அவல் தான் எடுத்திருக்கேன். மிதமான தீயில வச்சுட்டு அவலை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அவல் வந்து நல்லா வறுபட்டுருக்கணுங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு அவல் எடுத்து கையில் நல்லா பிடிச்சி காட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கணும். இப்போ அவலை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ இதே கடாயில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கலாங்க. தேங்காயை வறுக்கிறதுக்கு நம்ம நெய்யோ எண்ணெயோ சேர்க்க தேவையில்லைங்க. வெறும் கடாயில் வந்து தேங்காயோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து நம்ம இந்த அவல் லட்டுக்கு சேர்க்கும்போது மணமும் சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தேங்காயில் இருக்க ஈரப்பதமெல்லாம் நல்லா போயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு தேங்காய் நல்லா வறுத்தரணும். இப்போ இதையும் எடுத்து தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் நம்ம வறுத்து வச்சுருக்க அவலை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதில் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இப்போ அவல் தேங்காய் துருவல் ரெண்டுமே வந்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ இதை வந்து தனியாக நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ அதே சின்ன ஜாரில் வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கலாங்க. நிலக்கடலையை நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுக்காமல் ஒன்றா ரெண்டாக பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இதில் வந்து நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலையை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம கடைசியை வந்து இந்த நிலக்கடலையை சேர்த்துக்கலாம். அவல் தேங்காய் சேர்த்த அதே பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்க நிலக்கடலையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம நிலக்கடலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. ஸ்கூல் விட்டு பசங்க வரும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வெள்ளை கரைசல் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. வெள்ளை கரைசல் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கலாங்க நாட்டு சர்க்கரையை. நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்ததுன்னா ஒரு தடவை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அவல், தேங்காய், நிலக்கடலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம மிதமான தீயில வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நம்ம சேர்த்துருந்த நாட்டு சக்கரை தண்ணி எல்லாத்தையுமே வந்து அவல் பொடி நல்லா இழுத்து இந்த அளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நல்லா இந்த அளவுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா பசங்க வந்து சீக்கிரமே சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம மீதம் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த நிலக்கடலை பொடியும் மூணு ஏலக்காயும் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏலக்காய் பொடி இல்லாததுனால ஏலக்காயை வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்துருக்கேன். அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணுங்க. இதை நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா சூடாக இருக்குங்க. நல்லா சூடாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லாவே வந்து கூல் டவுன் ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு உருண்டை எடுத்து நான் பிச்சு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டிங்கன்னா பசங்க வந்து அடிக்கடி இந்த ஸ்வீட்டை வந்து செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ஹெல்த்தியான இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.